பாடலும் வரலாறும் பாகம் 7. இம்மானுவேலின் இரத்தத்தால் நிறைந்த ஊற்றுண்டே. பாமாலை எண் 331. There is a fountain filled with blood. பாவத்தையும் அழுக்கையும் நீக்க திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். சகரியா 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்தில் நின்று விடுதலை பெறும் முன் பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அதன் இரத்தத்தை கதவு நிலைகளில் தெளித்ததினால் சங்கார தூதனால் ஏற்படவிருந்த மரணத்திற்கு தப்பினார்கள். பரிசுத்த நற்கருணையில் நாம் பங்கு பெறும்போது நமக்காக சிந்தப்பட்ட நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் நமது சரீரமும் ஆத்மாவும் நித்திய ஜீவனுக்கென்று காக்கப்படுகின்றன. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மனுக்குலத்தின் சகல பாவங்களையும் கழுவி நம்மை சுத்திகரிக்க வல்லது. இம்மானுவேலின் இரத்தத்தால் என்னும் இப்பாடல் மேற்கூறிய உண்மைகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. இப்பாடலை எழுதிய வில்லியம் கூப்பர் 1731ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி இங்கிலாந்தில் பெர்கம்ஸ்டெட் கிராமத்தில் பிறந்தவர். அவரது தந்தை இரண்டாம் ஜார்ஜ் மன்னருக்கு அரண்மனை குரு சாப்ளைன் ஆக இருந்தார். 6 வயதிலேயே கூப்பர் தன் தாயாரை இழந்தார். வெஸ்ட்மினிஸ்டர் பள்ளியில் பயின்று பின்னர் சட்டப்படிப்புக்கு அனுப்பப்பட்டார். இதில் தேறிய பின் 3 ஆண்டுகள் ஒரு பிரபல வழக்கறிஞரிடம் பயிற்சி பெற்று பிரிட்டிஷ் பாராளுமன்ற பிரபுக்கள் சபையில் ஒரு எழுத்தாளராக அமைந்தார். இவ்வேலை அவருக்கு அச்சத்தை உண்டாக்கியதால் புத்தி சுவாதீனத்தை இழந்து தூய அல்போன்ஸ் மருத்துவ நிலையத்தில் வைக்கப்பட்டார். இங்கு சிகிச்சை பெற்று வரும்போது 1763ஆம் ஆண்டு எதிர்பாராத நிகழ்ச்சி அவர் வாழ்க்கையில் நடந்தேறியது. ஒரு நாள் அங்குள்ள தோட்டத்தில் அவர் உலாவிக் கொண்டிருக்கையில் அங்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு திறந்த வேத புத்தகத்தை கண்டு அதில் யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தை வாசிக்கலானார். மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்பிய ஆண்டவர் மனசோர்வுடன் இருந்த தம்மையும் உயிர்ப்பிக்க கூடும் என்னும் நம்பிக்கை அவர் மனதில் உதித்தது. வேத புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கையில் ரோம நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்தில் நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்படுகிறோம் என்று எழுதப்பட்டிருப்பதை வாசித்து ஆண்டவரின் பேரில் பூரண விசுவாசம் அடைந்தார்.
அவரது ஆத்தும நோயை போக்கிய ஆண்டவர் சரீர நோயையும் குணப்படுத்தினார். அவரது சித்த நோய் குணமானதைக் கண்டு மருத்துவ நிபுணர்கள் வியப்புற்றனர். மருத்துவ நிலையத்திலிருந்து வெளியேறிய பின் அவர் ஆல்னே நகரத்தில் மேரி அம்மையாரின் வீட்டில் வசிக்கலானார். இங்கிருக்கும்போது ஜான் நியூட்டன் போதகருடன் நட்பு கொண்டு இருவரும் சேர்ந்து ஆல்னே பாடல்கள் என்னும் பாட்டு புத்தகத்தை உருவாக்கினார். இதில் வில்லியம் கூப்பர் 67 பாடல்கள் எழுதியுள்ளார். இப்பாடல்கள் கிறிஸ்துவ சபையின் பொக்கிஷங்கள் என போற்றப்படுகின்றன. அவர் எழுதிய இதர பாடல்களில் பிரபலமானவை பாவி கேள் உன் ஆண்டவர், கர்த்தாவின் அற்புத செய்கை, O for a closer walk with God என்பன. இம்மானுவேலின் இரத்தத்தால் என்னும் பாடல் 1770இல் எழுதப்பட்டது. இரட்சணிய சேனையார் இப்பாடலுடன் மா மகத்துவ ஊற்றே எனக்காய் பாய்ந்திடு என பொருள் கொள்ளும் O glorious fountain open now for me என்னும் பல்லவியையும் சேர்த்து பாடுகின்றனர். பிரபல சுவிசேஷ பிரசங்கியாராகிய மூடி போதகரையும் சுவிசேஷ பாடகராகிய சாங்கி பாடகரையும் முதல் முதலாக ஒன்றாக இணைத்தது இந்த பாடல்தான். அமெரிக்காவில் இண்டியானா போலீஸ் நகரத்தில் மூடி போதகர் நடத்திய ஒரு கன்வென்ஷன் கூட்டத்தில் பாட்டுகள் ஆரம்பிக்க தகுந்த ஆட்கள் இல்லாததால் கூட்டத்துக்கு வந்திருந்த சாங்கியை ஒரு பாட்டு ஆரம்பிக்கும்படி ஒரு நண்பர் கேட்கவே அவர் இம்மானுவேலின் இரத்தத்தால் என்னும் பாடலை உரத்த சத்தமாய் ஆரம்பிக்க எல்லாரும் உற்சாகமாய் பாடினர். கூட்டம் முடிந்தவுடன் மூடி போதகர் பாட்டு ஆரம்பித்தவர் யார் என விசாரித்து சாங்கியிடம் வந்து பேசத் தொடங்கினார். இதன் விளைவாக சாங்கி தம் அரசாங்க வேலையை விட்டு சுவிசேஷ பாடகராக மூடி போதகருடன் சென்றார். வில்லியம் கூப்பர் 1800ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி தமது 69ஆம் வயதில் காலமானார். அவர் ஆண்டவரின் அன்பை நன்குணர்ந்த ஒரு பக்தன், தூய்மையான உள்ளம் படைத்தவர், கல்வி திறனுள்ளவர். அவர் எழுதிய அநேக பாடல்களினால் உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் உள்ள மக்கள் பயனடைந்து வருகின்றனர், நித்திய ஜீவனுக்கென்று காக்கப்படுகின்றனர். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தந்த இந்த பாடுகளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம்.